அதிகார யுத்தத்திற்கு மத்தியிலே ஒரு ஜனநாயக யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜனநாயக பாதுகாவலர். இப்போது நடைபெறுகிற பொதுக்குழுவுக்கும் 2026 நடைபெறுகிற பொதுக்குழுவுக்கும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இந்த பொதுக்குழுவில் அவர் பங்கேற்கிற அந்த வரலாற்று சிறப்பு காலம் தந்த கொடைதான் இதோ அமர்ந்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். இந்த வாசிக்கிற வாய்ப்பை இந்த சாமானிய தொண்டனுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் பாரத் ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தரணியிலே தமிழகம் தலைநிமிர்ந்து தன்னையே தந்திட்ட தமிழகுலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடு இந்தியாவை உற்று நோக்குகின்ற வகையிலே சீரோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் புதிய எழுச்சியோடும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவில நம் அம்மா நமக்கு தந்திட்ட அரிமா, நம் புரட்சி தலைவர் நமக்கு தந்திட்ட புரட்சி தமிழர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களின் பாதம் பணிந்து வணங்கி அனைத்து தலைமை கழக பெருமை மிகு நிர்வாகிகளையும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, ஒரு சாமானிய தொண்டர் இந்த நாட்டை ஆள முடியுமா என்று எழுப்பிய கேள்விகளுக்கு இருவரும் தெய்வங்களுடைய அருளாசியோடும் தமிழ்நாட்டு மக்களுடைய நல் ஆசியோடும் உங்களின் பேராதரவோடும் 4.5 ஆண்டு காலம் எதிர்ப்புகளுக்கும் துரோகங்களுக்கும் மத்தியிலே சிங்கமாக எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக அம்மாவின் பொற்கால ஆட்சியை நடத்தி காட்டி நலத்திட்ட நாயகராக இன்றைக்கு மக்களுடைய மனதிலே நிறைந்திருக்கின்ற இந்தியாவே வியக்கின்ற வகையிலே நாடு போட்டுகிற நல்லாட்சியை நடத்தி காட்டிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த சர்வாதிகாரத்தை எதிர்த்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணத்தை வெற்றி பயணமாக தமிழக அரசியலை வியக்கின்ற வரலாறு படைக்கின்ற வகையிலே இதுவரை 175 சட்டமன்ற தொகுதிகளிலே 1 கோடி மக்களை நேரிலே சந்தித்த தமிழகத்தினுடைய ஒரே நம்பிக்கை, இந்த நாட்டு மக்களுடைய உரிமை நிலைநாட்டிட இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எம்ஜிஆர் வழியிலே அம்மாவின் வழியிலே தன்னை அர்ப்பணித்துட்டு அயராது உழைத்து புதிய சகாப்தத்தை உருவாக்கி தினந்தோறும் தினந்தோறும் ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறைக்கும் ஆட்சியாளர்களுடைய சர்வாதிகாரத்திற்கு எதிராக ஒரு ஜனநாயக யுத்தத்தை அதிகார யுத்தத்திற்கு மத்தியிலே ஒரு ஜனநாயக யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜனநாயக பாதுகாவலர், எளியவர் பண்பாளர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஏழை எளியோர்களை கரை சேர்ப்பதற்காக கடவுள் நமக்கு தந்திட்ட கருணையின் வடிவம், காலத்தின் கொடையாக கள்ளம் கபடமற்ற மாசில்லா வெள்ளை உள்ளம் கொண்ட அன்பின் அடையாளம், கலங்கி நின்ற அந்த விவசாயிகளை முதலமைச்சர் வருவதற்கு முன்பாகவே களத்திலே சந்தித்து விவசாயிகளின் கண்ணீரை துடைத்த கருணையின் வடிவம், கலங்கரை விளக்கு, தாய் அன்பும் தெய்வ உள்ளமும் கொண்ட சமதர்மத்தின் அடையாளம், நாம் அனைவரும் போற்றி பாதுகாக்க வேண்டிய அரசியல் பொக்கிஷம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலர்ந்திட, மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதிட இந்த நேரத்திலே சூளுரை ஏற்று இங்கே எழுச்சியோடு எல்லோரும் இருக்கிறோம். இதே பொதுக்குழு இதே நம்பிக்கையோடு இதே எழுச்சியோடு 2026ஆம் ஆண்டு நடைபெறுகிற அந்த பொதுக்குழுவில நாம் அனைவரும் பங்கேற்போம். ஆனால் இப்போது நடைபெறுகிற பொதுக்குழுவுக்கும் 2026 நடைபெறுகிற பொதுக்குழுவுக்கும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இந்த பொதுக்குழுவில் அவர் பங்கேற்கிற அந்த வரலாற்று சிறப்பு, மக்கள் சேவையாற்றுகிற அந்த வாய்ப்பை நாம் பெற்றுத் தருகிற அந்த களத்திலே நீங்கள் நிற்கிறீர்கள். ஊனுறக்கம் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல் நம்முடைய அரசியல் எதிரிகளில் இட்டுக்கட்டி பேசுகிற அவதூறுகளையும் பொய்களையும் புரட்டுகளையும் புரளிகளையும் வதந்திகளையும் புறந்தள்ளுவோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே கள நிலவரத்தை கழகத்திற்கு சாதகமாக்குவோம், வெற்றி வாகை சூடுவோம். மக்களின் மனசாட்சி தான் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் அரசாட்சி என்கிற வகையிலே சூளுரைத்து இங்கே தீர்மானங்களை நான் வாசிக்கின்றேன். அதை கரவொலி எழுப்பி நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, தீர்மானம் எண் 1, பொது எதிரியை வீழ்த்த ஒத்த கருத்துடைய கட்சிகள் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஒன்றிணைந்து மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடன் வெற்றி கூட்டணி அமைத்ததற்கு 2/5/2025 அன்று நடைபெற்ற கழக செயற்குழு கூட்டத்தில் அங்கீகாரம் அளித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு இப்பொதுக்குழு முழு மனதோடு ஒப்புதல் அளிக்கிறது. தமிழ்நாட்டில் நிலவி வரும் அரசியல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றிணைவது அவசியமாகிறது.
மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திரு ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசை ஆட்சி அதிகாரத்திலிருந்து மக்கள் துணையோடு அகற்றிட வேண்டும் என்பதே நமது லட்சியமாகும். 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவை தோற்கடிக்கவும் திமுகவை பொது எதிரியாக பாவிக்கவும் மனநிலையில் உள்ள அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைத்து போலி திராவிட திமுக கட்சிக்கு எதிரான மனநிலையில் உள்ளவர்களின் எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் இருக்கவும் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கும் ராஜதந்திரத்தோடு வெற்றிகரமான தேர்தல் வியூகம் வகுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையின் மத்தியில் ஆளும் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அமைத்துள்ளார். வெற்றி கூட்டணியாக திகழும் இக்கூட்டணியை அங்கீகரித்து கடந்த 2/5/2025 அன்று நடைபெற்ற கழக செயற்குழு கூட்டத்தில் 14வது தீர்மானமாக அனைத்து செயற்குழு உறுப்பினர்களின் ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டது. மேலும் பல அரசியல் கட்சிகள் கழக கூட்டணியில் இணைய பிரகாசமான வாய்ப்புள்ள நிலையில் கழக செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட இத்தீர்மானத்திற்கு கழக பொதுக்குழுவின் ஒப்புதலை பெற வேண்டியது அவசியம். ஆகவே மக்கள் வேறு எதை விரும்புகிறார்களோ இல்லையோ, சுதந்திரத்தை விரும்புவார்கள். நம்முடைய ஒவ்வொருடைய சுதந்திரத்தையும் உறுதி செய்வதற்காக எப்படி இன்றைக்கு தரணியிலே தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற தாய் தமிழ்நாட்டினுடைய ஒரே நம்பிக்கை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஹிட்லர், முசோலினி, இடியமன் போன்ற சர்வாதிகாரர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்திற்குள்ளாக அவர்களுடைய அரசாட்சி அவர்களுடைய மக்களாலே தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் இந்த தமிழ்நாட்டிலே குடும்ப ஆதிக்கத்துடைய கொடுங்கோல் ஆட்சியை தூக்கி எறிவதற்கு காலம் கனிந்து வந்திருக்கிறது. காலம் தந்த கொடைதான் இதோ அமர்ந்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆகவே இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவிலே சாமானிய தொண்டரான என்னையும் இங்கே 1 முதல் 8 தீர்மானங்களை வாசிப்பதற்கு வரலாற்று வாய்ப்பினை தாய் அன்போடு தெய்வ அன்போடு வழங்கியிருக்கிற நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் பாதங்களிலே, தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியுடைய பாதங்களிலே உங்களுக்கும் பாதங்களை வழங்கி, இந்த தமிழ்நாட்டினுடைய மனசாட்சி, இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனசாட்சி, 8.5 கோடி தமிழ் மக்களுடைய மனசாட்சி, 6.5 கோடி வாக்காளருடைய மனசாட்சி எடப்பாடியார், எடப்பாடியார், எடப்பாடியார் என்கிற அரசாட்சி, அரசாட்சி, அரசாட்சி என்று சொல்லி, அதனால்தான் உண்மையை புரிந்து கொண்ட, உளவுத்துறை மூலமாக உண்மையை புரிந்து கொண்ட ஸ்டாலின் 2.5 கோடி வாக்குகள் பெற்றால் போதும் என்று சொல்லியிருக்கிறார்.
அடுத்த பொதுக்குழுவிலே அவர் முதலமைச்சராக அமர்கிற போதும் இந்த வாசிக்கிற வாய்ப்பை இந்த சாமானிய தொண்டனுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.